முதல் முறையாக T20 உலக கோப்பை வென்ற ஆஸ்திரேலியன் அணி. சூப்பர் 12 சுற்றில் பங்கேற்ற முதல் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி தொடரை வெற்றியுடன் துவக்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு டாஸ் முக்கிய பங்கு வகித்தது. இத்தொடரில் பங்கேற்ற 7 போட்டியில் டாஸ் வென்ற 6 போட்டியிலும் ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா அணி முதல் முறையாக T20 உலகக்கோப்பை வென்றது. இது குறித்து ஆஸ்திரேலியா அணி கேப்டன் Aaron finch கூறுகையில், உலகக்கோப்பைக்கு முன்பு வார்னரின் ஃபார்ம் குறித்து விமர்சிக்கப்பட்டது. இதற்கு தனது பேட் மூலம் பதில் அளித்தந்தார். இவரால் நாங்கள் பெருமை அடைந்துள்ளோம். என்னை பொறுத்தவரை ஆடம் ஜாம்பா தான் தொடர் நாயகன். எதிரணி பேட்டர்களுக்கு தொல்லையாக அமைந்த இவர் சரியான நேரத்தில் விக்கெட் வீழ்த்தி ஆட்டத்தின் போக்கை மாற்றினார். அரையிறுதி ஃபைனலில் மூன்றாவது வீரராக களமிறங்கிய மிட்செல் மார்ஷ் தனது பணியை கச்சிதமாக முடித்தார். ஒட்டுமொத்த வீரர்களும் தங்களது பணியை சிறப்பாக செய்ததால் தான் கோப்பையை வெல்ல முடிந்தது என்றார்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.